அத்தனகலு ஓயா மற்றும் உருவலோயாவின் நீர்மட்டம் அதிகரித்து வருகின்றமையினால் திவுலப்பிட்டிய, மேரிகம, அத்தனகல்ல, மஹர, கம்பஹா, மினுவங்கொடை, ஜாயல, கட்டான, வத்தளை பிரதேச செயலக பிரிவுகளின் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அத்தனகலு ஓயாவின் நீரேந்து பகுதிகளில் கடந்த சில நாட்களாக குறிப்பிடத்தக்க அளவு மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளமை இதற்கான காரணம் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றது. எதிர்வரும் 48 மணித்தியாலங்களுக்குள் குடாகங்கை மற்றும் மகுரகங்கை ஆகியன வான்பாயும் இடங்களை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் சிறிய அளவிலான வெள்ள நிலைமை ஏற்படலாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக புலத் சிங்கள, மதுராவ, பாலிந்து நுவர பிரதேச செயலக பிரிவுகளின் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானமாக செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை வங்காள விரிகுடாவை அண்மித்து நிலவும் தளம்பல் நிலை எதிர்வரும் சில தினங்களில் தாளமுகமாக வலுவடைந்து நாட்டை கடந்து செல்லும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன் நேரடியான தாக்கம் இலங்கைக்கு காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க குறிப்பிட்டார். இதன் காரணமாக மத்திய, சப்ரகமுவ, வடமேல், தென் மற்றும் வடமாகாணங்களிலும் மன்னார் மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யும் எனவும் அவர் கூறினார். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக அவர் தெரிவித்தார். மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் 100 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க குறிப்பிட்டார். அத்துடன் மழையுடனான வானிலையால் நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் வேகமும் அதிகரித்து காணப்படும் என அவர் தெரிவித்தார். கடும் மழை காரணமாக 8 மாவட்டங்களைச் சேர்ந்த 8,974 குடும்பங்களைச் சேர்ந்த 33,439 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதிகூடிய பாதிப்பு புத்தளம் மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதுடன் அங்கு 8,780 குடும்பங்களைச் சேர்ந்த 32,710 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நிலவும் மழையுடனான வானிலையால் 8 மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, கண்டி, கேகாலை, காலி, ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு அரபுக்கடல், தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பிராந்தியங்களுக்கு செல்வதை மீனவர்கள், கடற்சார் தொழில்களில் ஈடுபடுவோர் மறு அறிவித்தல் வரை அதனை தவிர்க்க செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை புத்தளம் கொழும்பு பிரதான வீதியின் பாலாவி முதல் மதுரங்குழி வரையிலான பல பகுதிகளில் உள்ள வீதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனால் வாகன சாரதிகளும் குறித்த பகுதியை அண்டியுள்ள மக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். புத்தளம் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழையினால் புத்தளம் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட 6,851 குடும்பங்களின் 25,529 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக புத்தளம் மாவட்ட இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மழையுடனான வானிலையால் கடையாக்குளம், நூறுநகர் உள்ளிட்ட பல தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.